அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்முடைய சேனலில் நடப்பு நிகழ்வுகள் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில் 2023 ஆகஸ்ட் 1 அதிலிருந்து நம்ம இன்றைய காணொலியில் காணலாம். ஆகஸ்ட் 1 அப்படிங்கிறது தேசிய காகித தினமாக கடைப்பிடிக்கிறோம். எப்படின்னா 1940இல் முதன் முதலாக புனேவில் தான் இந்தியாவினுடைய முதல் கைவினை காகித ஆலை நிறுவியதன் நினைவாக நம்ம தேசிய காகித தினமாக கடைபிடிக்கிறோம். அடுத்ததாக WWW Day, World Wide Web Day August 1ஆம் தேதி தான். உலக தாய்ப்பால் வாரம் ஆகஸ்ட் 1 to 7 முதல் வாரம். முஸ்லிம் பெண்கள் உரிமை தினம் ஆகஸ்ட் 1. செடிபுட்டா சேலை, அதாவது கைத்தறி சேலை, இது வந்து திருநெல்வேலி வீரவநல்லூர் சௌராஷ்டிரா சமூகத்துக்கு புவிசார்பு குறியீடு கொடுத்துருக்குறாங்க. ஜடேரி நாமக்கட்டிக்கு வந்து திருவண்ணாமலையில் இருக்கக்கூடியது இந்த இதுக்கு வந்து புவிசார் குறியீடு கொடுத்துருப்பாங்க. அடுத்தது முதலை விரல் வாழைப்பழம் எனப்படும் மட்டி வாழைப்பழத்துக்கு புவிசார்பு குறியீடு கொடுத்துருக்குறாங்க. இது கன்னியாகுமரி மாவட்டத்தில் அதிகமாக விளைச்சல் தரக்கூடியது. இதன் மூலியமாக தமிழ்நாட்டில் 58 பொருட்களுக்கு புவிசார்பு குறியீடு பெற்றிருக்கு. புவிசார்பு குறியீட்டில் அதிக பொருள்களுக்கு புவிசார்பு பெற்ற மாநிலம் அப்படிங்கிற சிறப்பை பெற்றிருக்கும். அடுத்ததாக காஞ்சிபுரத்தில் கைபேசி உதிரி பாகங்கள் தயாரிப்பு தொழிற்சாலையை நிறுவ ஃபாக்ஸ்கான் நிறுவனத்துடன் 1600 கோடியில் முதல்வர் ஒப்பந்தம் போட்டிருக்காங்க. அடுத்ததாக மின்கலன் பரிசோதனை ஆய்வகம் வந்து செங்கல்பட்டில் அமைக்க இருக்கிறாங்க. இதுக்கு வந்து மகேந்திரா அண்ட் மகேந்திரா நிறுவனத்தோடு தமிழக அரசு ஒப்பந்தம் போட்டிருக்காங்க. திருநெல்வேலியுடைய ராமநாதபுரம் சட்டப்பேரவை தொகுதியில் 7.11 கோடி 306 ஸ்மார்ட் வகுப்புகளை முதல்வர் திறந்து வச்சிருக்காங்க. சென்னை கேலக்ஸ் ஐ நிறுவனம் வந்து உலகின் முதல் மல்டி சென்சரி செயற்கைக்கோளை வந்து விண்ணில் வந்து செலுத்த இருக்கிறாங்க. அடுத்ததாக வந்தே பாரத் ரயில் வந்து நெல்லைக்கும் சென்னைக்கும் இடையே ஆரம்பிக்க இருக்கிறாங்க. இது வந்து தமிழ்நாட்டினுடைய மூன்றாவது வந்தே பாரத் ரயில். ஏற்கனவே Chennai to Mysore, Chennai to Coimbatore, Chennai இது வந்து சென்னை டு திருநெல்வேலி. அப்போ இது ஒட்டு மொத்தமாக இந்திய அளவில் வந்து 26வது வந்தே பாரத் ரயில் அப்படின்னு சொல்கிறோம். மாதத்தின் கடைசி வேலை நாள் வந்து புத்தகப்பை இல்லா தினமாக புதுச்சேரியில் கடைபிடிக்கிறாங்க. இந்தியாவில் காணாமல் போன பெண்கள் எண்ணிக்கை 3,75,058 அப்படின்னு தேசிய குற்றப்பதிவு பணியக அறிக்கை வந்து 2023 டேட்டா சொல்லுது. இதில் முதல் இடத்துல வந்து மகாராஷ்டிரா, இரண்டாம் இடத்துல மத்திய பிரதேசம், மூன்றாம் இடத்துல மேற்கு வங்கம் இருக்குது. நேஷ்னல் கிரைம் ரெக்கார்ட்ஸ் பீரோ அப்படிங்கிறது தான் NCRB அப்படின்னு சொல்கிறாங்க. இது 11/3/1986 ஆரம்பிச்சிருப்பாங்க.
G20 civil உச்சி மாநாடு ராஜஸ்தானின் ஜெய்ப்பூரில் நடக்க இருக்குது. சிரியாவுக்கான இந்திய தூதராக இஷாத் அகமது நியமனம் பண்ணியிருக்காங்க. உலக பல்கலைக்கழக விளையாட்டுப் போட்டி வந்து சீனாவில் நடந்துச்சு. இதில் முதல் இடத்துல சீனா 26 பதக்கங்களோடு, இரண்டாம் இடத்துல தென்கொரியா 24 பதக்கங்களோடு இருந்துச்சு. நான்காம் இடத்துல வந்து இந்தியா 17 பதக்கங்களுடன் நான்காம் இடம். தங்கம் 9 இருக்கும், வெள்ளி 3, வெண்கலம் வந்து 5 பதக்கம் வாங்கியிருப்பாங்க. அடுத்தது அட்லாண்டா ஓப்பன் டென்னிஸ் போட்டி அமெரிக்காவில் நடந்துச்சு. இதில் வந்து டெய்லர் ஃப்ரீட்ஸ் என்ற அமெரிக்க வீரர் வந்து சாம்பியன் பட்டம் வாங்கியிருப்பாங்க. அடுத்தது ஆகஸ்ட் 2 வந்து தமிழக அரசு செயல்படுத்தப்பட உள்ள மாத இதழ் வந்து தமிழக விடியல் அப்படிங்கிற பேரில் ஒரு இதழை வெளியிடுறாங்க. கிண்டி ஆளுநர் மாளிகையில் தர்பார் அரங்கம் அப்படின்னு அதோடைய பெயரை மாற்றம் பண்ணியிருக்கிறாங்க. இனிமேல் வந்து ராஜ்பவன் கிடையாது, மகாகவி சுப்பிரமணிய பாரதியார் அரங்கம் அப்படின்னு பெயர் மாற்றம் பண்ணியிருக்கிறாங்க. நாகப்பட்டினத்தில் ஔவையார் சிலை வைக்க இருக்கிறாங்க. மயிலாப்பூரில் திருவள்ளுவர் சிலையை அமைக்க இருக்கிறாங்க. 2023 தகைசால் தமிழர் விருது வந்து திக தலைவர் வீரமணிக்கு கொடுக்க இருக்கிறாங்க. இவர் வந்து விடுதலை நாளிதழுடைய ஆசிரியர். 1962லேருந்து இந்த நாளிதழ் வருது. இவர் வந்து தலைவராக இருக்கிறார். இதற்கு முன்னாடி வேற ஒருத்தவங்க இருப்பாங்க. தகைசால் தமிழர் விருது பெற்ற முதல் நபர் யார் அப்படின்னா சங்கரையா, 2021 வாங்கியிருப்பார். இதே தகைசால் தமிழர் விருது 2022 ஆர் நல்லக்கண்ணுக்கு கொடுத்துருப்பாங்க. 2017 நீதிபதி ரோஹிணி தலைமையில் OBC ஆணையம் அமைச்சிருக்கிறாங்க. ஏன் அப்படின்னா OBC பட்டியலில் உள்ள பல்வேறு சமூகங்களை உள்பிரிவாக வகைப்படுத்துறதுக்காக இந்த குழு அமைச்சிருப்பாங்க. 1983 இருந்து திலகர் நினைவாக மகாராஷ்டிராவில் திலக் ஸ்மரக் மந்திர் அறக்கட்டளை சார்பாக லோகமான்ய திலகர் தேசிய விருது கொடுக்குறாங்க. அதை இந்த ஆண்டுக்கு வந்து பிரதமர் மோடிக்கு கொடுக்க இருக்கிறாங்க. தொழிலாளர் வருங்கால வைப்பு நிதி அமைப்பு, அதை தான் EPFO அப்படின்னு சொல்கிறோம், சார்பில் பிரயாஸ் திட்டம் அப்படின்னு தொடங்குறாங்க. ஏன் அப்படின்னா ஊழியர்களுக்கு பணி நிறைவு பெறும் நாளில் ஓய்வூதிய ஆணை வழங்குறதுக்காக இதை ஆரம்பிச்சிருக்காங்க. 2023 புக்கர் பரிசு பரிந்துரை பட்டியலில் சேத்தனா மாருவினுடைய வெஸ்டர்ன் லேர்ன் அப்படிங்கிற நூல் இடம்பெற்றிருக்குது. அடுத்தது ஆகஸ்ட் 3 இந்தியாவில் கோடீஸ்கார எம்எல்ஏக்கள் பட்டியல் கொடுத்துருக்குறாங்க. அதிக கோடீஸ்வர எம்எல்ஏக்கள் உள்ள மாநிலம் கர்நாடகா. கோடீஸ்வர எம்எல்ஏ DK Sivakumar Karnataka. ஏழ்மையான எம்எல்ஏ வந்து நிர்மல்குமார் மேற்கு வங்கம். பணக்காரர் எம்எல்ஏக்கள் கொண்ட கட்சிகள் பட்டியலில் பிஜேபி முதலிடம், காங்கிரஸ் இரண்டாம் இடம், திமுக ஆறாம் இடம். கோடீஸ்வர முதல்வர் பட்டியலில் ஆந்திராவினுடைய ஜெகன்மோகன் ரெட்டி முதலிடம். ஏழ்மையான முதல்வர் அந்த பட்டியலில் கடைசி இடத்துல இருக்கிறது மம்தா பானர்ஜி மேற்கு வங்கம். உலகின் மிகப்பெரிய தனியார் தகவல் தொடர்பு செயற்கைக்கோளான ஃபால்கன் ஹெவி ராக்கெட் மூலம் ஸ்பேஸ் எக்ஸ் வந்து விண்ணில் செலுத்த இருக்கிறாங்க. இதை தயாரித்தது கலிஃபோர்னியாவுடைய மேக்சார் டெக்னாலஜிஸ் நிறுவனம் தான் தயாரிச்சிருக்கிறாங்க. வெளிநாட்டில் இறந்தவர்களின் உடலை இந்தியா கொண்டு வரதுக்காக ஒரு ரிஜிஸ்ட்ரேஷன் போர்ட்டல் ஆரம்பிச்சிருக்காங்க. அது என்ன அப்படின்னா இ கேர் போர்ட்டல் அப்படின்னா e clear for after life remains portal அப்படிங்கிறது தான். சர்வதேச இலக்கிய திருவிழா எனப்படும் உன்மேஷா திருவிழா வந்து மத்திய பிரதேசத்தில் நடைபெற இருக்குது. நாட்டுப்புற மற்றும் பழங்குடியினர் கலை நிகழ்ச்சிகள் எனப்படும் உத்தர்காஷ் நிகழ்ச்சி வந்து மத்திய பிரதேசத்தில் நடைபெற இருக்குது. சாகச விளையாட்டு மற்றும் நீர் சுற்றுலா கொள்கை வந்து உத்தரப்பிரதேசத்தில் ஆரம்பிச்சிருக்காங்க. ஆகஸ்ட் 4 இக்னேஷியஸ் டெலோஸ் ஃப்ளோரா அப்படிங்கிறதுனா என்ன அப்படின்னா தமிழ்நாட்டிலிருந்து இந்திய இராணுவ செவிலியர் பிரிவில் முதல் பெண் மேஜர் ஜெனரலாக இக்னேசியஸ் டெலோஸ் ஃப்ளோரா அப்படிங்கிறவங்க ஜாயின் பண்ணியிருக்கிறாங்க. இவங்க கன்னியாகுமரியை சேர்ந்தவங்க. ஷாலின் சிங் அப்படிங்கிற ஒரு பெண்மணி மலையேறும் படிப்பை முடித்த முதல் பெண் அப்படிங்கிற சிறப்பு. முத்துச்செல்வி வந்து எவரெஸ்ட் சிகரம் ஏறிய முதல் தமிழ் பெண். ஹசீனா பேகம் அப்படிங்கிறது இந்தியாவின் முதல் மல்யுத்த பெண் வீராங்கனை. டி குகேஷ் அப்படிங்கிறவர் இந்தியாவின் நம்பர் 1 செஸ் வீரர் மற்றும் சர்வதேச அளவில் 9வது இடத்தை பிடிச்சிருக்காரு. இந்திய முன்னாள் கிரிக்கெட் வீரர் மனோஜ் திவாரி வந்து ஓய்வு அறிவிச்சிருக்கிறாரு. முதல் தர கிரிக்கெட்டில் 141 ஆட்டங்கள் 9908 ரன்கள் எடுத்திருக்காங்க. ஆகஸ்ட் 5 டாடா குழுமத்தினுடைய முன்னாள் தலைவர் ரத்தன் டாட்டாவுக்கு மகாராஷ்டிரா அரசால் வந்து உத்யோக் ரத்னா அப்படிங்கிற விருது கொடுக்க இருக்கிறாங்க. குழந்தைகள் கடத்தல் பட்டியல் கேம்ஸ் 24x7 அப்படிங்கிற அமைப்பும் கைலாஷ் சத்யார்த்தி குழந்தைகள் அறக்கட்டளை சார்பில் இந்த பட்டியலை வெளியிலிட்டிருக்காங்க. இதில் முதல் இடத்துல ஊபி இருக்குது, ரெண்டாம் இடத்துல பீகார், மூன்றாம் இடத்துல ஆந்திரா. மாவட்ட அளவில் வந்து ராஜஸ்தானுடைய ஜெய்ப்பூர் வந்து முதல் இடத்துல இருக்குது. யுனெஸ்கோ ஆசிய பசிபிக் கலாச்சார பாரம்பரிய விருது 2022க்கு 169 ஆண்டுகள் பழமையான பைகுல்லா ரயில் நிலையத்திற்கு கொடுக்குறாங்க. இது வந்து மும்பையில் இருக்குது.
The Secret Diaries of Charles Ignatius Sancho அப்படிங்கிற நாவலுக்கு RSL Christopher விருதுக்கு வந்து தேர்வு பண்ணியிருக்கிறாங்க. இந்த நூலை எழுதியது பேட்டர்சன் ஜோசப் அப்படிங்கிறவங்க எழுதியிருப்பாங்க. இவர் வந்து இங்கிலாந்து தேர்தலில் வாக்களித்த முதல் கருப்பினத்தவரை பற்றிய நூல் தான் இந்த நூல். உலக வில்வித்தை போட்டி வந்து ஜெர்மனியில் நடந்துச்சு. இதில் காம்பவுண்ட் மகளிர் அணிகள் பிரிவில் ஜோதிகா சுரேகா, அதிதி சுவாமி, பர்னீத் கவுர் ஆகியோர் வந்து தங்கப்பதக்கம் வாங்கியிருக்கிறாங்க. அடுத்தது ஆகஸ்ட் 6 நாட்டின் வரலாற்றினை நினைவு கூறும் விதமாக உலகின் மிகப்பெரிய அருங்காட்சியகம் வந்து டெல்லியில் தொடங்க இருக்கிறாங்க. உலக வில்வித்தை போட்டி ஜெர்மனியில் நடைபெற இருக்கு. ஆடவர் காம்பவுண்ட் தனிநகர் பிரிவில் ஓஜாஸ் பிரிவின் டியோடல் வந்து தங்கப்பதக்கம் வாங்கியிருக்காங்க. தனிநபர் பிரிவில் தங்கம் வென்ற முதல் வீரர் அப்படிங்கிற பெருமையை இவங்க பெற்றிருக்காங்க. மகளிர் காம்பவுண்டு பிரிவில் அதிதி சுவாமி 17 வயதில் தங்கப்பதக்கம் வாங்கியிருக்காங்க. வில்வித்தை வரலாற்றில் 17 வயதில் தங்கம் வென்றவர் அப்படிங்கிற ஒரு சாதனையும் படைச்சிருக்கிறாங்க. ஆகஸ்ட் 6 அப்படிங்கிறது ஹிரோஷிமா தினமாக கடைபிடிக்கிறாங்க. ஆகஸ்ட் 6 1945 தான் அமெரிக்கா வந்து இந்த ஹிரோஷிமா நகரில் லிட்டில் பாய் அப்படிங்கிற ஒரு அணுகுண்டை போட்டதால் 1,40,000 பேர் அப்போவே இறந்துருந்துருக்காங்க. அடுத்தது ஆகஸ்ட் 7 கண்ணாடி தொங்கு பாலம் வந்து திருவள்ளூர் மாவட்டம் வில்லிவாக்கம் ஏரியில் அமைக்க இருக்கிறாங்க. இது வந்து தமிழ்நாட்டினுடைய முதல் கண்ணாடி தொங்கு பாலமாக அமையும் அப்படின்னு சொல்கிறாங்க. 2500 மீட்டர் நீளமுடையது. உலகின் முதல் பெரிய கண்ணாடி தொங்கு பாலம் எங்கே இருக்குன்னா வியட்நாமில் இருக்குது. உலகின் நீளமான ஈரடுக்கு பாலம்னா மகாராஷ்டிராவில் நாகபுரி மெட்ரோ ஈரடுக்கு பாலம்தான் உலகின் நீளமான ஈரடுக்கு பாலம். இது வந்து 3.14 கிலோமீட்டர் நீளமுடையது. இந்தியாவினுடைய முதல் கேபிள் தொங்கு ரயில் பாலம் எதுன்னா ஜம்மு அண்ட் காஷ்மீர் தான். உலகின் மிக நீளமான தொங்கு பாலம் எதுன்னா துருக்கி அப்படிங்கிறது. அனைத்துலக தமிழியல் ஆய்வு மாநாடு ஆகஸ்ட் 6 மற்றும் 7 இலங்கையினுடைய யாழ்ப்பாணத்தில் நடைபெற இருக்குது. இது வந்து இந்த தலைப்பு சமூக கட்டுமானத்தில் சங்க மருவிய கால இலக்கியம் அப்படிங்கிற தலைப்பில் நடக்க இருக்குது. செங்கல்பட்டு, சென்னை, கோயமுத்தூர், திருவள்ளூர், காஞ்சிபுரம், நாகப்பட்டினம் இங்கெல்லாம் சுத்தமான தெரு உணவு மையம் அமைக்க இடத்த தேர்வு பண்ணியிருக்கிறாங்க. மாநில உணவு பாதுகாப்பு குறியீட்டில் தமிழகம் 3ஆம் இடத்துல இருக்குது. சர்வதேச பலூன் திருவிழா வந்து பொள்ளாச்சியில் நடைபெற இருக்குது.
சர்வதேச இலக்கிய திருவிழா எனப்படும் உன்மிஷா அப்படிங்கிறது மத்திய பிரதேசத்தில் நடைபெற இருக்குது. நூலகங்களின் திருவிழா நடைபெறும் இடம் வந்து புதுடில்லி. ஹெமிஸ் திருவிழா வந்து ஹெமிஸ் மெனஸ்ட்ரி அப்படிங்கிற லடாக் அப்படிங்கிற இடத்துல நடைபெற இருக்குது. இத்தாலிய அணியுடைய கால்பந்து வீரர் ஜியான் லூகி ஃபன் அப்படிங்கிறவர் ஓய்வு பெற இருக்கிறாரு. இவர் ஒரு கோல் கீப்பராகவும் இருந்திருக்காரு. தேசிய கைத்தறி தினமாக ஆகஸ்ட் 7ஆம் தேதியை கடைபிடிக்கிறோம். இது வந்து 1905 சுதேசி இயக்கம் உருவாக்கப்பட்டதன் நினைவாக தேசிய கைத்தறி தினம் கடைபிடிக்கிறோம். அடுத்தது ஆகஸ்ட் 8 வந்து சர்வதேச பூனைகள் தினமாக கடைபிடிக்கிறோம். தேனி மாவட்டத்தினுடைய சிநேகனுக்கு வந்து ஆங்கில கால்வாயை கடந்த சாதனைக்கான விருது கொடுக்குறாங்க. அதிக நிறுவப்பட்ட அணுமின் திறன் கொண்ட மாநிலமாக தமிழ்நாடு முதல் இடத்துல இருக்குது. அதாவது highest installed nuclear power capacity உள்ளது தமிழ்நாட்டில் தான். இரண்டாம் இடத்துல வந்து மகாராஷ்டிரா, மூன்றாம் இடத்துல ராஜஸ்தான். பவர் படி பார்த்தோம் அப்படின்னா தமிழ்நாட்டில் கல்பாக்கம் மற்றும் கூடங்குளத்தில் இருக்குது. மகாராஷ்டிராவில் வந்து தாராப்பூர் அணுமின் நிலையம். இதுதான் இந்தியாவினுடைய பழமையான முதன் அணுமின் நிலையம் அப்படின்னு சொல்கிறோம். கர்நாடகாவில் காய்கா அப்படிங்கிற அணுமின் நிலையம் இருக்குது. குஜராத்தில் வந்து காக்ராப்பூர் அப்படிங்கிறது இந்தியாவின் முதல் உள்நாட்டு அணு உலை எது அப்படின்னா இந்த காக்ராப்பூர் தான். உத்தரப்பிரதேசத்தில் நரோரா அப்படிங்கிற இடத்துல இருக்குது. ராஜஸ்தான்லேயும் அணுமின் நிலையம் இருக்குது. அடுத்தது மணிப்பூர் விவகாரத்தை வந்து கீதா மித்தல் தலைமையில் குழு அமைச்சிருக்கிறாங்க. ஜம்மு காஷ்மீர் உயர்நீதிமன்ற முன்னாள் தலைமை நீதிபதி தான் இந்த கீதா மித்தல் அப்படிங்கிறவங்க. 3 பேர் கொண்ட குழு அமைச்சிருக்கிறாங்க இவங்க தலைமையில். மீதி 2 பேர் யாருன்னா ஷாலின் பி ஜோஷி, மும்பை உயர்நீதிமன்ற முன்னாள் நீதிபதி, ஆஷா மேனன், தில்லி உயர்நீதிமன்ற முன்னாள் நீதிபதி இவங்க. இரண்டாவது சர்வதேச காத்தாடி திருவிழா வந்து மாமல்லபுரத்தில் நடைபெற இருக்குது. இந்தியாவின் முதல் நுண் செயலி மைக்ரோ ப்ராசஸர் அப்படின்னு சொல்லக்கூடியது சென்னை ஐஐடி வந்து வடிவமைச்சிருக்காங்க. இதோடைய பேர் வந்து சக்தி அப்படின்னு பேர் கொடுத்துருக்குறாங்க. அடுத்தது ஆகஸ்ட் 9 உலக பழங்குடியின மக்களின் சர்வதேச தினமாக ஆகஸ்ட் 9 கடைபிடிக்கிறாங்க. அடுத்தது நாகசாகி தினம் வந்து ஆகஸ்ட் 9 அமெரிக்கா குண்டு போட்டது, இப்போ ஹிரோஷிமாவில் போட்டது. அடுத்தது ஆகஸ்ட் 9ஆம் தேதி நாகசாகிலையும் போட்டிருப்பாங்க. அடுத்ததாக 9ஆம் கட்ட அகழாய்வு வந்து சிவகங்கையினுடைய கீழடியில் நடந்துச்சு. இதில் வந்து படிகத்திலான எடைக்கல் கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. இது வந்து 2 சென்டிமீட்டர் விட்டம், 1.5 சென்டிமீட்டர் உயரம், 8 கிராம் எடை உடையது.
இரண்டாம் கட்ட அகழாய்வு வந்து காஞ்சிபுரத்தினுடைய வடக்குப்பட்டியில் மத்தி என்ற தமிழி எழுத்துக்கள் பொறிக்கப்பட்ட பானை ஓடு கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் 800 பொருட்கள் கூடுதலாகவும் கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. இடங்கள் பற்றி பார்க்குறோம். ஆதிச்சநல்லூர், சிவகலை, திருக்கோவிலூர் இந்த அகழாய்வு நடைபெற இடம் வந்து தூத்துக்குடியில் இருக்குது. அரிக்கமேடு அப்படிங்கிறது புதுச்சேரியில் இருக்குது. கொடுமணல் வந்து ஈரோடு, கீழடி சிவகங்கை, துலுக்கர்பட்டி திருநெல்வேலி, வெம்பக்கோட்டை, விஜய கரிசல் குளம் சாத்தூர் இது எல்லாமே விருதுநகரில் இருக்குது. கீழ்நமண்டி அப்படிங்கிறது திருவண்ணாமலை, பூதிநத்தம் அப்படிங்கிறது தருமபுரி, பொற்பனக்கோட்டை அப்படிங்கிறது புதுக்கோட்டையில் இருக்குது. பட்டறை பெரும்புதூர் அப்படிங்கிறது திருவள்ளூர் மாவட்டத்தில் இருக்குது. தமிழ்நாடு வனத்துறை, கேரளா, கர்நாடகா அரசு இணைந்து யானைகள் கணக்கெடுப்பு நடத்தியிருக்கிறாங்க. அதன்படி தமிழ்நாட்டில் உள்ள யானைகளின் எண்ணிக்கை வந்து 2961 உயர்ந்திருக்கு. இது வந்து 2017 2761 தான் இருந்துச்சு. கிழக்கு தொடர்ச்சி மலையில் 1105 யானைகள் இருக்குது. மேற்கு தொடர்ச்சி மலையில் 1855 யானைகள் இருக்குது. ஒவ்வொரு ஆண்டும் யானைகள் தினமாக, உலக யானைகள் தினமாக ஆகஸ்ட் 12 கடைபிடிக்கிறோம். G20 மூணாவது எதிர்ப்பு பணிக்குழு கூட்டம் வந்து கல்கத்தாவில் நடக்குது. இதனுடைய முதல் கூட்டம் வந்து ஹரியானா குருகிராமில் நடந்துச்சு. இரண்டாவது கூட்டம் வந்து உத்தரகாண்டினுடைய ரிஷிகேஷில் நடந்துச்சு. வைபவ் தனஜா எனப்படும் இந்திய வம்சாவளி வந்து டெஸ்லாவின் தலைமை நிதி அதிகாரியாக நியமனம் பண்ணியிருக்கிறாங்க. காமன்வெல்த் யூத் விளையாட்டு போட்டி டிரினிடாட் மற்றும் டொபாகோ அப்படிங்கிற இடத்துல நடைபெற இருக்குது. இதில் ஆடவர் நடந்துச்சு. இதில் வந்து ஆடவர் 400 மீட்டர் நீச்சல் பிரிவில் சோபன் கங்குலி வெள்ளி பதக்கமும், மகளிர் குண்டு எறிதலில் அனுப்பிரியா வலியோத் சரி அப்படிங்கிறவங்க வெண்கலமும் வாங்கியிருப்பாங்க. உலக பல்கலைக்கழக விளையாட்டு போட்டியில் முதலிடம் பிடிச்சது சீனா 178 பதக்கங்களோடு. இரண்டாம் இடம் வந்து ஜப்பான் 93 பதக்கங்கள். மூன்றாம் இடம் வந்து தென்கொரியா 58 பதக்கங்கள். இந்தியா வந்து இதில் ஏழாவது இடத்துல இருக்கும். அடுத்தது ஆகஸ்ட் 10 உலக சிங்க தினமாக கடைபிடிக்கிறாங்க. ஒன்பதாம் கட்ட அகழாய்வு சிவகங்கை கீழடியில் நடந்துச்சு. இதில் வந்து பாம்பு தலை போன்ற சுடுமண் பொம்மை கண்டுபிடிச்சிருக்கிறாங்க.
அடுத்தது இந்த அதனுடைய தொடர்புடைய இடங்கள் பார்க்குறோம். வடக்குப்பட்டி அப்படிங்கிறது காஞ்சிபுரத்தில் இருக்குது. ஆதிச்சநல்லூர், சிவகலை, திருக்கோவிலூர் எல்லாம் தூத்துக்குடியில் இருக்குது. அரிக்கமேடு புதுச்சேரி, கொடுமணல் ஈரோடு, கீழடி சிவகங்கை, துலுக்கர்பட்டி திருநெல்வேலி, வெம்பக்கோட்டை, விஜய கரிசல் குளம் சாத்தூர்லாம் விருதுநகரில் இருக்குது. இது ஏற்கனவே நம்ம பார்த்துருந்தோம். அடுத்தது அத்தியாவசிய மருந்துகள், அறுவை சிகிச்சை உபகரணங்கள் உற்பத்தி செய்ய மருந்து உற்பத்தி பூங்காவை வந்து திண்டிவனத்தில் தொடங்க இருக்கிறாங்க. மகாராஷ்டிராவுடைய புனே நகரில் லாவா சிட்டி அப்படிங்கிற இடத்துல மோடியுடைய சிலையை திறக்க இருக்கிறாங்க. இது வந்து 200 மீட்டர் உயரம் கொண்டது. இது அமைக்கிறது யார் அப்படின்னா டார்வின் பிளாட்ஃபார்ம் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் நிறுவனம் சார்பில் திறக்க இருக்கிறாங்க. சிலை தொடர்பான செய்திகள் பார்த்தோம் அப்படின்னா ஹைதராபாத்தில் இந்தியாவின் மிக உயரமான அம்பேத்கர் சிலை இருக்குது. 125 அடி. இதுதான் ஏற்கனவே உயரமாக இருந்தது. அதன் பிறகு என்ன பண்ணியிருக்காங்கன்னா குஜராத்தில் கெவடியா அப்படிங்கிற இடத்துல பட்டேலுடைய சிலை திறந்திருக்காங்க. இது 182 மீட்டர் வந்து இது 182 மீட்டர், அது 125 அடி. அது இதுனா அம்பேத்கர் சிலை. இது வந்து ஒற்றுமைக்கான சிலை அப்படின்னு சொல்கிறாங்க. ஹைதராபாத்தில் ராமானுஜர் சிலை இருக்குது. இது சமத்துவ சிலை அப்படின்னு சொல்கிறாங்க. பெங்களூரில் கெம்பே கவுடா சிலை இருக்குது. இது வளமையின் சிலை அப்படின்னு சொல்கிறாங்க. மகாராஷ்டிரா லத்தூர் அப்படிங்கிற இடத்துல அம்பேத்கர் சிலை இருக்குது. இது வந்து அறிவின் சிலை அப்படின்னு சொல்கிறோம். அடுத்ததாக தேசிய பல் மருத்துவ ஆணைய மசோதா மாநிலங்களவையில் ஒப்புதல் கொடுத்துருக்குறாங்க. அடுத்தது மாயா அப்படிங்கிற ஒரு OS operating சிஸ்டத்தை அறிமுகப்படுத்தியிருக்கிறாங்க. ஆகஸ்ட் 15 இந்திய பாதுகாப்பு அமைச்சகம் தான் இதை அறிமுகப்படுத்தியிருக்கிறாங்க. இது வந்து உபுண்டு அப்படிங்கிற கட்டமைப்பை பயன்படுத்தி உருவாக்கப்பட்ட ஒரு இயங்குதளமாகும். கேரளா அப்படிங்கிறத கேரளம் அப்படின்னு பெயர் மாற்றி அந்த சட்டமன்றத்தில் தீர்மானம் போட்டிருக்காங்க. இது வந்து பொது சிவில் சட்டத்திற்கு எதிராக தீர்மானம் போட்ட இரண்டாவது மாநிலம் அப்படிங்கிற ஒரு சிறப்பு பெறுது. அப்படின்னா பொது சிவில் சட்டத்திற்கு எதிராக தீர்மானம் போட்ட முதல் மாநிலம் எது அப்படின்னா மிசோரம் போட்டிருப்பாங்க. நைஜர் நாட்டினுடைய புதிய பிரதமராக மகாமன் லமைன் சைனி அப்படிங்கிறவங்க நியமனம் பண்ணியிருக்கிறாங்க. அடுத்தது ஆகஸ்ட் 11 இந்தியாவினுடைய பெண் கைதிகள் மட்டும் இயக்கும் முதல் பெட்ரோல் விற்பனை நிலையத்தை வந்து புழல் சிறையில் திறந்திருக்கிறாங்க. ஏற்கனவே முதல் கைதிகள் பெட்ரோல் விற்பனை நிலையமும் புழலில் ஆரம்பிச்சிருப்பாங்க 2018. இப்போ வந்து பெண் கைதிகளுக்கு ஆரம்பிச்சிருக்கிறாங்க.
எம் கிருஷ்ணமூர்த்தி அப்படிங்கிறவர் சுய உதவி குழு தொழில் முனைவோருக்கான ஒரு செயலியை உருவாக்கியிருக்கிறாரு, அங்காடி செயலி அப்படிங்கிற பெயரில். இவர் வந்து நியூ பிரின்ஸ் ஸ்ரீ பவானி பொறியியல் கல்லூரியில் மின்னியல் மற்றும் தகவல் தொடர்புத்துறை இறுதி ஆண்டு மாணவராக இருக்கிறார். தமிழக அரசுக்கும் கேத்ரேஜ் நிறுவனத்துக்கும் இடையே ஒரு ஒப்பந்தம் நடந்திருக்கு. என்ன அப்படின்னா, அழகு சாதன பொருட்கள் உற்பத்தி மையத்தை வந்து செங்கல்பட்டில் அமைக்கிறதுக்காக. ஜம்மு காஷ்மீரில் குப்வாரா மாவட்டத்தில் கிஷன் கங்கா ஆற்றங்கரையில் கேரான் தபால் நிலையத்தை அமைக்க இருக்கிறாங்க. இது வந்து நாட்டின் முதல் தபால் நிலையமாக அங்கீகாரம் பெற்றிருக்கு. திருடு போன கைபேசிகளை கண்டறிந்து முடக்கும் செயலி வந்து சஞ்சார் சாத்தி அப்படிங்கிற ஒரு செயலி. இதை வந்து இதன் மூலம் கைபேசிகளை முடக்கிய மாநிலங்கள் வரிசையில் தெலுங்கானா, கர்நாடகா, ஆந்திரா போன்றவை இடம் பிடிச்சிருக்கு. இந்தியாவில் 2020 சிங்கங்களின் எண்ணிக்கை வந்து 674 இருக்குது. 2015 சிங்கங்களின் எண்ணிக்கை 523 இருந்துச்சு. உலக சிங்க தினமாக ஆகஸ்ட் 10 கடைபிடிக்கிறோம். அடுத்ததாக ஆகஸ்ட் 12 உலக யானைகள் தினம் மற்றும் சர்வதேச இளைஞர்கள் தினம் ஆகஸ்ட் 12 கடைபிடிக்கிறோம். தேசிய நூலக தினமாகவும் ஆகஸ்ட் 12 சொல்கிறோம். ஏன் அப்படின்னா, இந்திய நூலகவியலின் தந்தை எனப்படும் சீர்காழி இரா அரங்கநாதனுடைய பிறந்த நாள் வந்து 12/8/1892. அதன் நினைவாக தேசிய நூலக தினமாக கடைபிடிக்கிறோம். கடலின் தன்மை, வானிலை பற்றி முன்னறிவிப்புகளை தெரிந்து கொள்ள மத்திய அரசு மற்றும் MS Swaminathan ஆராய்ச்சி நிறுவனம் இணைந்து புதுச்சேரியில் ஃபிஷர் ஃப்ரண்ட் செயலி அப்படிங்கிற ஒரு ஆப்பு, ஃபிஷர் ஃப்ரண்ட் ஆப் அப்படிங்கிறத அறிமுகப்படுத்தியிருக்கிறாங்க. கூடுதல் தகவலாக ராஜ்மார்க் யாத்திரா அப்படிங்கிறது நெடுஞ்சாலையில் பயணம் செய்யும்போது குறைகளை தெரிவிப்பதற்கான ஒரு ஆப்பு. உல்லாஸ் செயலி அப்படிங்கிறது 15 வயதிற்கு மேற்பட்டோர் கல்வி கற்பதற்காக உருவாக்கப்பட்ட ஒரு செயலி உல்லாஸ். மணற்கேணி அப்படிங்கிற ஆப் வந்து 1 to 12 வகுப்பு மாணவர்களுக்கு பாடங்களை காணொலி வடிவத்தில் அளிக்கிறது தான். அடுத்ததாக கேரளத்தில் வந்து புலம்பெயர் தொழிலாளர்களுக்கான ஒரு செயலியை அறிவிச்சிருக்காங்க. டிடிஎஸ் நண்பன் அப்படிங்கிறது நாட்டில் முதல் AI மூலம் இயங்கும் சாட்பாட் இணையதள செயலி தான் டிடிஎஸ் நண்பன். இ சரஸ் அப்படிங்கிறது மகளிர் சுய உதவி பொருட்களை விற்பனை செய்வதற்கு. கோப் பசார் அப்படிங்கிறது கூட்டுறவு பொருட்களை உற்பத்தி செய்வது. உச்சநீதிமன்றத்தின் உள்ளே செல்ல சுஸ்வா கதம் அப்படிங்கிற ஒரு ஆப்பை வந்து பதிவு செஞ்சுட்டு தான் உள்ளே போகிறதுக்கான நடைமுறை இருக்குது. ஒன்றிய நதிநீர் ஆணையம் வந்து வெள்ள பாதிப்புகளை அறிய உதவ ஃப்ளட் வாட்ச் அப்படிங்கிற ஒரு ஆப்பை வந்து கொடுத்துருக்காங்க.
மீனவர்கள் மீன்கள் இருக்கும் இடத்தையும் வானிலை அறியவும் ஆபத்து நேரங்களில் உதவவும் நப்மித்ரா அப்படிங்கிற ஒரு ஆப்பை வந்து இஸ்ரோ கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. அடுத்ததாக ரெப்கோ விகிதம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா ஆர்பிஐயிடம் இருந்து மற்ற வங்கிகள் வாங்கும் கடனுக்கு கணக்கிடப்படும் வட்டி தான் ரெப்கோ விகிதம் அப்படிங்கிறது. ரிவர்ஸ் ரெப்கோ விகிதம் அப்படின்னா என்ன அப்படின்னா ஆர்பிஐ வந்து மற்ற வங்கிகளிடம் வாங்கும் கடனுக்கு கணக்கிடப்படும் வட்டி தான் ரிவர்ஸ் ரெப்கோ விகிதம் அப்படிங்கிறது. இப்போ தற்போதைய ரெப்கோ விகிதம் வந்து 6.5% அப்படின்னு ஆர்பிஐ சொல்லியிருக்கிறாங்க. இந்திய தண்டனை சட்டம் 1860 படி இப்போ அது பேர் மாற்றம், சட்ட மாற்றம் பண்ணியிருக்கிறாங்க. அது பேர் என்ன அப்படின்னா பாரதிய நியாய சம்ஹிதா மசோதா அப்படிங்கிற 2023 அப்படின்னு பெயர் மாற்றம். அடுத்தது குற்றவியல் நடைமுறை சட்டம் 1898 ஆனது பாரதிய நகரிக் சுரக்ஷா சம்ஹிதா மசோதா 2023ன்னு சொல்கிறாங்க. அடுத்தது இந்திய ஆதார சட்டம் 1882 எப்படி சொல்கிறாங்கன்னா பாரதிய சாட்சிய மசோதா 2023 அப்படின்னு சொல்கிறாங்க. இன்ஸ்டாகிராம் ரிச் லிஸ்ட்டு வெளியிலிட்டிருக்காங்க. எது அப்படின்னா பிரிட்டனின் ஹூப்பர் HQ அப்படிங்கிற நிறுவனம் தான் வெளியிட்டிருக்காங்க. இதன்படி பார்த்தோம் அப்படின்னா இன்ஸ்டாகிராமில் விளம்பர பதிவுகள் மூலம் அதிக வருமானம் பெறும் 100 பேர் கொண்ட பட்டியலை விட்டுருக்காங்க. இதில் முதல் இடத்துல கிறிஸ்டியோனா ரொனால்டோ வந்து முதல் இடத்துல இருக்கார். இவர் வந்து ஒரு பதிவுக்கு வந்து 59.65 கோடி கிடைக்கிறதா சொல்கிறாங்க. இந்த பட்டியலில் இரண்டாம் இடம் வந்து லயோனஸ் மெஸ்ஸி. இது வந்து ஒரு பதிவுக்கு ரூபாய் 21.51 கோடி வந்து கிடைக்கிது. இதே இதில் இந்திய வீரர் ஒருத்தர் இருக்கார். யார் அப்படின்னா 14வது இடத்துல விராட் கோலி இருக்கிறாரு. இவர் வந்து விளையாட்டு வீரர்கள் பட்டியலில் 3ஆம் இடத்துல இருக்கிறாரு. ஒட்டுமொத்த இதில் 14வது இடம், விளையாட்டு வீரரில் 3ஆம் இடத்துல இருக்கிறாரு. இவர் வந்து ஒரு பதிவுக்கு 11.45 கோடி கிடைக்கிறதா சொல்கிறாங்க. அடுத்ததாக ஆகஸ்ட் 13 நாம் அடுத்த காணொலியில் காணலாம். நன்றி, வணக்கம்.